கழக காவல் தெய்வங்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா ஆகியோரின் நல்லாசியோடு கழக பொதுச் செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர், முன்னாள் முதலமைச்சர், வருங்கால முதல்வர் புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்க கழக அம்மா பேரவையினுடைய செயலாளர் மாண்புமிகு சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் RB Udhayakumar அவர்களின் அறிவுறுத்தலின்படி தென்சென்னை வடகிழக்கு மாவட்ட அம்மா பேரவையினுடைய செயலாளர் ஸ்டிக்கர் ஜி ரவிக்குமார் அவர்களின் ஏற்பாட்டில் ஆயிரம் விளக்கு பகுதி செயலாளர் பாசறை பாலா அவர்களின் முன்னிலையில் பந்தல் பாபு அவர்களின் வட்டத்தில் தென்சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளர் ஆதிராஜாராம் அவர்களின் தலைமையில் 15வது வாரமாக கழக அரசின் சாதனைகளையும் திமுக ஆட்சியின் அவலங்களையும் விளக்கக்கூடிய துண்டு பிரச்சுரங்களை ராயப்பேட்டை முத்து திருவழியாக பொதுமக்களுக்கு வழங்கினர். தென்சென்னை வடகிழக்கு மாவட்ட அம்மா பேரவையினுடைய சார்பில் விடியா திமுக அரசின் மக்கள் விரோத போக்கு மற்றும் கடுமையான விலைவாசி உயர்வு, சட்டம் ஒழுங்கு சீர்கேடுகளை கண்டித்து தென்சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளர் ஆதிராஜாராம் அவர்களின் தலைமையில் அதிமுகவினர் துண்டு பிரச்சாரங்களை வழங்கி திருமுறை பிரச்சாரத்தில் கடந்த 15 வாரங்களாக ஈடுபட்டு வருகின்றனர். கழக பொதுச் செயலாளர், எதிர்க்கட்சித் தலைவர் புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்க கழக அம்மா பேரவையினுடைய செயலாளர் மாண்புமிகு சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் RB Udhayakumar அவர்களின் அறிவுறுத்தலின்படி தென்சென்னை வடகிழக்கு மாவட்ட அம்மா பேரவையினுடைய செயலாளர் ஸ்டிக்கர் ஜி ரவிக்குமார் அவர்களின் ஏற்பாட்டில் ஆயிரம் விளக்கு பகுதி செயலாளர் பாசறை பாலா அவர்களின் முன்னிலையில் பந்தல் பாபு அவர்களின் வட்டத்தில் தென்சென்னை வடகிழக்கு மாவட்ட கழக செயலாளர் ஆதிராஜாராம் அவர்களின் தலைமையில் கழக அரசின் சாதனைகளையும் திமுக ஆட்சியின் அவலங்களையும் வேதனைகளையும் விளக்கக்கூடிய துண்டு பிரச்சுரங்களை ராயப்பேட்டை முத்து தெரு வழியாக அதனை சுற்றியுள்ள அனைத்து பகுதிகளிலும் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. பொதுமக்களையும் வியாபாரிகளையும் நேரில் சந்தித்து அதிமுக அரசின் சாதனைகளையும் திமுக அரசின் வேதனைகளையும் விளக்கக்கூடிய துண்டு பிரச்சுரங்களை வழங்கி தென்சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளரும் கழக அமைப்பு செயலாளரும் முன்னாள் வாரிய தலைவரும் ஆகிய செயலாளர் ஆதிராஜாராம் அவர்களின் தலைமையில் அதிமுகவினர் திருமுனை பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். தங்கத்தாரகை புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் 77வது பிறந்தநாளை கொண்டாடும் விதமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் வருங்கால முதலமைச்சர் திரு எடப்பாடியார் அவர்களின் மேலான ஆணைக்கிணங்க சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் RB Udhayakumar அவர்களின் அறிவுறுத்தலின்படி தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகள் தெருமுனை திண்ணை பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதிமுக அரசின் சாதனைகளையும் திமுக அரசின் அவலங்களையும் வேதனைகளையும் பொதுமக்களுக்கு எடுத்துரைக்கும் துண்டு பிரச்சாரங்களை வழங்க அறிவுறுத்தியதன் அடிப்படையில் தொடர்ந்து 15வது வாரமாக தென்சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளர் திரு ஆதிராஜாராம் அவர்களின் வழிகாட்டுதலின்படி தென்சென்னை வடகிழக்கு மாவட்ட பகுதி கழக நிர்வாகிகள், வட்டக்கழக நிர்வாகிகள், பல்வேறு அணிகளைச் சார்ந்த நிர்வாகிகள் மற்றும் அவர்களின் பகுதிக்குட்பட்ட இடங்களில் தெருமுனை பிரச்சாரங்களில் மாவட்ட செயலாளர் ஆதிராஜாராம் அவர்களின் தலைமையில் துண்டு பிரச்சாரங்களை வழங்கி வருகின்றனர். இந்த நிகழ்ச்சியில் பேரவையினுடைய மாநில துணைச் செயலாளர் S V Krishnan, V Murugan, Ghulam Nabi Azad, R Prabhakar, Manojkumar, T Delhi Babu, வழக்கறிஞர் R Sadasivam, Ilayamaran, Durairaj, AR Siva, E Panneerselvam, S Karthikeyan, S Rajan என்கின்ற Stephen, K Ilaiyaraaja, Balakumar, PTC Gopi, E Rajendran, Thulasi, water Hari, T Arumugam, K Seeni, T Senthil, P Varadaraj, K Raja, S Sathyasridhar, Y Sridhar, Pudupettai Balaji, auto Ravi, Kamakshi, Archana, G Jayaraj, T Anand Kumar, M Parthasarathy, Royapettah Sridhar, Gopal, Prabhu, P Gopi, Murugan, Pudupettai Venkatesh மற்றும் பலர் கலந்து கொண்டனர். இவர்களோடு தென்சென்னை வடகிழக்கு மாவட்ட பகுதி கழக நிர்வாகிகளும் வட்டக்கழக நிர்வாகிகளும் மற்றும் பல்வேறு அணிகளைச் சார்ந்த நிர்வாகிகளும் தென்சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக முன்னோடிகளும் கழக செயல் வீரர்களும் தென்சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளர் திரு ஆதிராஜாராம் அவர்களின் தலைமையில் வெகு உற்சாகத்தோடு தெருமுனை பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்களின் மேலான ஆணைக்கிணங்க, சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் RB Udhayakumar அவர்களின் அறிவுறுத்தலின்படி, புரட்சித் தலைவி தங்க தாரகை அம்மா அவர்களின் 77வது பிறந்தநாளை கொண்டாடும் விதமாக தொடர்ந்து 15வது வாரமாக நடைபெற்று வரும் தெருமுனை பிரச்சாரத்திற்கான ஏற்பாடுகளை தென்சென்னை வடகிழக்கு மாவட்ட அம்மா பேரவையினுடைய மாவட்ட செயலாளர் ஸ்டிக்கர் ஜி ரவிக்குமார் அவர்கள் செய்திருந்தார்.